P V Bhakti Talks YouTube channel சார்பாக எல்லோருக்கும் வணக்கம். புகழ்த்துணையார் என்பவர் சைவ சமயத்தவர்களால் பெரிதும் மதிக்கப்படும் அறுபத்தி மூன்று நாயன்மார்களில் ஒருவராவார். இவர் சோழ நாட்டில் உள்ள செருவிலிபுத்தூரிலே சிவவேதியர் குலத்தில் பிறந்தார். சிவனது அகத்தடிமை தொண்டில் சிறந்த இவர் சிவபெருமானை தத்துவ நெறியில் சிவகாம விதிப்படி வழிபட்டு வந்தார். அந்த காலத்தில் பஞ்சம் வந்தது. அவர் பசியில் வாடினார். அப்பொழுதும் இறைவரை விடுவேன் அல்லேன் என்று இரவும் பகலும் விடாது பூவும் நீரும் கொண்டு பூஜித்து வந்தார். ஒரு நாள் பசியால் வாடி இறைவனை திருமஞ்சனமாட்டும் பொழுது அந்த திருமஞ்சன குடத்தை தாங்க முடியாமல் கை தவறி அந்த குடம் இறைவன் திருமுடி மேல் விழுந்திட இவரும் நடுங்கி விழுந்து விட்டார். அப்பொழுது இறைவனது திருவருளால் துயில் வந்தது. இறைவன் அவரது கனவில் தோன்றி உணவுப் பொருள் மங்கிய காலம் முழுவதும் ஒரு காசு நாம் தருவோம் என்று அருள்பாலித்தார். புகழ்த்துணையார் துயிலுணர்ந்து எழுந்து பீடத்தின் மேல் பொற்காசு கண்டு கை கொண்டு களித்தார். அவ்வாறு பஞ்சம் நீங்கும் வரை இறைவன் நாடோறும் அளித்த காசு கொண்டு துன்பம் நீங்கி இறைவனது வழிபாடு செய்து வாழ்ந்திருந்து அதற்கு பின்னர் சிவனடி சேர்ந்தார் இவர். ஓம் நமச்சிவாய.